Welcome to tasty cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான சப்பாத்திக்கு, அப்பத்துக்கு, இடியாப்பத்துக்கெலாம் தொட்டுக்கிற மாதிரி ஒரு வெங்காய கிரேவி. குக்கரில் தான் நம்ம இன்றைக்கி ஈஸியாக டக்குன்னு காலையில் போகிற திறக்குக்கு எப்படி செய்யலாம்னு நம்ம பார்க்க போகிறோங்க. ரொம்ப டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. சிம்பிளான ரெசிபி தான், ஆனால் குயிக்காக செஞ்சாலும் டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். அந்த மாதிரி வெங்காய கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் என்னுடைய வீடியோ பார்க்கலாம். நிறைய வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு லைக் கொடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு நான் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஒரு மிளகாய், ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் ரெண்டாக கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளி. இப்போ நம்ம முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். இதில் பட்டை, கிராம்பு, கல்பாசி, ஸ்டார் பூ, ஒரு ஃபேலிப்பு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. பிரியாணி இலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ நம்ம குக்கரை அடுப்பில் ஏற்றியாச்சு. இப்போ ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். டக்குன்னு காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த மாதிரி ஒரு கிரேவி செய்யலாங்க. இப்போ கடாய் வச்சுருக்கேன், அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நான் மசாலாலாம் எடுத்து வச்சுருக்கேன். மல்லிப்பொடி, கரம் மசாலா பொடி, 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். ஏற்கனவே நம்ம மஞ்சள் தூள் போட்டு தான் வேக வச்சுருக்கோம். அப்போ மிளகாத்தூள் காரத்துக்கு, மட்டன் மசாலா ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ அதை நம்ம சேர்த்துக்கலாம். சிம்மில் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். பொடி சேர்த்ததுமே நீங்கள் சிம்மில் தாங்க வச்சுக்கிறணும், இல்லைன்னா பொடி கருகிரும், நமக்கு கறியிடமானம் டேஸ்ட்டு மாறிடும். இப்போ இதிலே நம்ம வேக வச்சதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. ஏற்கனவே நம்ம வெங்காயத்தில் வேக போடும்போது உப்பு போட்டிருக்கோம். இப்போ பார்த்துட்டு நம்ம கிரேவிக்கு சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுக்குங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கொதி விட்டுக்கலாம். நல்லா ஒரு கொதி வருதுங்க.
இது ஒரு 5 நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம கிரேவியை பார்த்துக்கலாம். பார்த்தீங்களா, அருமையாக நல்லா திக்னஸாக இருக்குங்க கிரேவி. நல்லா இது சப்பாத்திக்கு, அப்பத்துக்கு, இடியாப்பத்துக்கெலாம் நமக்கு கிரேவி வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க இந்த கிரேவி. நல்லா நம்ம அந்த குக்கரில் ஈஸியாக நமக்கு இன்றைக்கி வெங்காய கிரேவி ரெசிபி தான் பார்த்துருக்கோம். இதில் நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்றவங்கன்னா நீங்கள் இதில் நீங்கள் ஒரு முட்டை கூட அவிச்சிட்டு நீங்கள் சேர்த்துக்கிறலாம். இல்லை நான்வெஜ் பிரியர் இல்லை வெஜ்ஜு பிரியர்னால் நீங்கள் இதில் பன்னீர் எதுனாலும் ஃப்ரை பண்ணிவிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. அருமையாக இருக்கும். இல்லை அப்படியே கூட நம்ம சும்மா கூட சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்களே இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.